மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவி ஏற்பார் என நடிகர் சரத்குமார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் நடிகர் சரத்குமார், நடிகை ராதிகா தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சரத்குமார், மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் பதவி ஏற்பார் என நம்பிக்கை தெரிவித்தார். பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அனைவரும் வெற்றி பெற வேண்டி வழிபாடு நடத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நாளைக்கு நடைபெறுகிற வாக்கு எண்ணிக்கைக்காக விருதுநகர் வந்திருக்கின்றோம். நேற்றைய தினம் வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலில் சிவகங்கை மாவட்டத்தில் சிராவையில் எங்கள் குலதெய்வம் கோயில் சாமி கும்பிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு நேற்று இரவு சென்று இன்று பிரச்சார நேரத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆண்டாள் சன்னிதானம் வரணும்னு வேண்டிக்கிட்டோம். இங்கே வந்திருக்கோம். மீண்டும் பாரத பிரதமர் மூன்றாவது முறை மோடிஜி அவர்கள் வருவதற்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் அனைத்து மாநிலங்களும் வெற்றி பெறுவதற்கும், இங்கு தமிழகத்தில் 31, 39 பாண்டிச்சேரி ஒன்றும் சேர்ந்து சிறந்த முறையிலே அனைத்து வேட்பாளர்களும் வெற்றி பெறுவதற்கும் இறைவனை வேண்டி இறைவனர் பெற வேண்டும் என்று வந்திருக்கின்றோம்.